வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றது. வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றது. வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றதே. பூரண போர்க்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டக்கனா கண்டேன் தோழினான். பூரண போர்க்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டக்கனா கண்டேன் தோழினான். சமகம மகம பனிச சனி ரி தனி பதனி கரி சாலை புகுத கனா கண்டேன் தோழினான். காலை புகுத கனா கண்டேன் தோழினான். நீ சரி நீ த ப நி த ப ம க ம ம க ம ம த ம ச நி த ப ம க ரி ச நி ச. மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழினான். மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழினான். சமகரி ச பரி ச நி த ப ச நி ப ம க ம க ப ம ம க க ச நி காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழினான். காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழினான். ச க ம ம க ச நி ப நி ச க ச நி ப ச நி த ப ம க ரே ச ரி க ம ப த நி ச அதிர புகுத கனா கண்டேன் தோழினான். அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். சரி கம கரி சரி கம பத பம ப மரி சனி சத பத நி பம தீதலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். கைதலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். மமரி சனி சரி நி ச த நி பத நி ச சனி த ப ம க ம ம க க ரி ரி ச ரி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழி நான். தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழி நான். கரி சரி த நி த ப ம க ம த ப நி ப ம க ரி ச நி ச ரி ம ப ச ரி ம ப நி ச அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். நீ ச த நி ப க ம நி ப ம க ரி ச ச நி ம க ப ம நி த ப ம க ம ப நி த ச பொறி முகல் தட்ட கனா கண்டேன் தோழி நான். பொறி முகல் தட்ட கனா கண்டேன் தோழி நான். ப ம ப க ம க ரி ச ப நி நி ச நி த ப ப ம ப க ம க ரி ச நி த ப ம க ரி ச தோரணம் நாட்ட களை புகுத அந்தரி சூட்ட காப்பு நான் கட்ட அரிர புகுத கைத்தலம் பட்ட தீவலம் செய்ய அம்மி மிதிக்க பொறி முகதட்ட கனா கண்டேன் தோழி நான். கனா கண்டேன் தோழி கனா கண்டேன்.
சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர் தன் மார்பிலே மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர் தன் மார்பிலே மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர் தன் மார்பிலே மையலாய் தையலாள் மாமலர் கரத்தினால் மையலாய் தையலாள் மாமலர் கரத்தினால் மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். ரங்கராஜனை அன்பர் தங்களேசனை ரங்கராஜனை அன்பர் தங்களேசனை ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட ரங்கராஜனை அன்பர் தங்களேசனை ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால் அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால் மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்த மதிலரங்கன் மாலை அவர் தன் மார்பிலே மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவர் தன் மார்பிலே மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாலை சாற்றினாள் கோதை.
சதமக மணிநீலா சாரு கல்ஹார ஹஸ்தா தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்துஹு என்கின்றார் சுவாமி வேதாந்த தேசிகன். உயர்ந்த இந்த பிரபந்தமான திருப்பாவையை கேட்டோம், அனுபவித்தோம், கண்டு களித்தோம். இந்த திருப்பாவையை பாடியதால் ஆண்டாள் தெரிவித்தது, ஒவ்வொரு ஜீவாத்மாவும் பரமாத்மாவை நோக்கியே செல்ல வேண்டும். அந்த பரமாத்மா என்பது உயர்ந்த திவ்ய தம்பதிகளாய் இருக்கக்கூடிய ஸ்ரீயப்பதியான நாராயணனும் ஸ்ரீ மகாலட்சுமியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆண்டாள் பிறகு என்ன செய்தாள்? அவளே காமனை நோக்கி விரதம் இருந்தாள். தையுறு திங்கள் தரைவேளக்கீற்றி தன்மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐயனுவடக்குண்டு திருவணிந்து என்று காமனை வினவினாள். உனக்காக நான் கோலம் இட்டிருக்கேன், எப்படியாவது என்னை கொண்டு பகவானோடு சேர்த்து விடு.
முன்னாடி நீங்க நினைச்சிருப்பீள், திருப்பாவையிலேயே அவர் கிட்டத்தட்ட பெருமாளைத்தானே பிரார்த்தித்தாள். மறுபடியும் எதற்கு காமனை நோக்கி செல்ல வேண்டும் என்றால், காதலில் வசப்பட்டவர்கள் இப்படிலாம் பண்ணிருப்பா போல இருக்கு, அப்படி பிரார்த்தித்தாள். அடுத்ததாக நாமமாயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமித்தன் மகனாக பெற்றாள் எமக்கு வாதை தவிருமே, காமன் போதருக்காலமென்று பங்குனி நாள் கடை பாரித்தோ, தீமை செய்யும் சிறீதராய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே என்று சிற்று சின்ன சின்னாக மணல் புன்றை எழுப்பி காமனை பிரார்த்தித்து கண்ணனை அடைய வேண்டும் என்று நினைத்தாள். கண்ணன் வந்து கலைத்து விட்டார். சரி, அடுத்தது நாம் வந்து விடிய கார்த்தால எழுந்து கோழி அழைப்பதன் முன்னம் குளிர்ந்து நீராடுவான் போந்தோ என்று கண்ணனை நாம் பிரார்த்திக்க வேண்டும் என்று நினைத்தாள். கண்ணனோ வஸ்திரங்களை எல்லாம் எடுத்து விட்டார். அடுத்தது நாம் மேகங்களை கொண்டு கண்ணனிடத்தில் தூது சொல்ல வேண்டுமோ? விண்ணீல மேலாப்பு விரித்தாற்போல் மேகங்கள் தென்னீர்வாய் வேங்கடத்தின் திருமாலும் போந்தானே என்று மேகங்களை விட்டு தூதுவிடலாமா என்று நினைத்தாள். ஆரோ ஒரு பக்தர் சங்கை எடுத்துக்கொண்டு செல்லும்போது சங்கை பார்த்து சொன்னாள், கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்த்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்புஷித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விரிப்புத்து கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே. சங்கே, நீ ஒருவன்தான் பகவானின் அதரத்தை சுவைத்தவன், உனக்குத்தான் தெரியும் சுவை எப்படி இருக்கின்றது, நாற்றம் எப்படி இருக்கின்றது என்று. நீ சொல்ல வேண்டும் சங்கே, எப்படியாவது கொண்டு என்னுடைய காதலை பகவானிடத்தில் சொல்லு. குருவியை பார்த்தாள், சின்ன பட்சிகளை பார்த்தாள். மன்னு பெரும் புகழ் மாதவன் மாமணி மன்னன் மணிமுடி மைந்தன் தன்னை உகந்ததோர் காரணமாகி என் சங்கிழக்கும் வழக்குண்டே, உன்னல் குறுக்கத்தின் ஆழில் செழுந்தி பொதும்பினில் வாழும் குயிலே. குயிலிடம் பிரார்த்தித்தாள். குயில் கிட்ட சொன்னா, மேகங்கள் கிட்ட சொன்னா, சங்கவாத்தியம் கிட்ட சொன்னா, எல்லாம் சொல்லிவிட்டு, ஐயோ கண்ணனுக்காக நான் பாவை நோம்பிருந்தேனே, இன்னும் என்னை மணக்க வரவில்லையே என் மணாளன் என்று நினைத்து தூங்கினாள். தூங்கும்போது ஒரு கனா கண்டாள். கனவுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, உங்களுக்கும் வருது எனக்கும் வருது. ஆனால் சில கனவுகளுக்கு ரொம்ப பிராதானியம். ஸ்ரீமத் ராமாயணத்தில் பரதன் அப்பாவுக்கு ஏதேனும் நடக்கப் போகிறதோ என்று கேகய தேசம் ராஜகிரகத்தில் இருக்கும்போது கனா கண்டார். லங்கா பிரதேசத்தில் ராமனுக்கு நல்ல விஷயங்களும் ராவணனுக்கு தீயது நினைப்பது நடப்பது போல் கனா கண்டாள் திரிஜட்டா. ஸ்ரீமத் பாகவதத்தில் உஷா பாணாசுரனுடைய மகள் தான் அனிருத்தனை மணாளனாக வரிப்பது போல் கனா கண்டாள். ஸ்வப்ன வாசவதத்தம் என்கின்ற சம்ஸ்கிருத கிரந்தமே உள்ளது. இப்படி கனவு கண்டவர்களில் வரிசையில் ஆண்டாளும் ஒரு கனா கண்டாள். கண்ட கனாவினை தன்னுடைய தோழியினிடத்தில் விடியற்கார்த்தால போய் சொல்றா. தோழி கேட்டா, என்னடி நீ அப்படி கனவு கண்டுட்ட, ஆஹா ஓஹோன்னு ஆர்ப்பரிக்கிறியே, என்ன கனவு கண்டாய்? அப்பதான் அவன் சொல்றா, வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து.
இல்ல பலம் பொருந்தி ஆனைகள், ஒன்னில்ல ரெண்டில் ஆயிரம் ஆனைகள், வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நார் அதற்கு நடுவில் நாரணன் நம்பி நடந்து வந்தான். நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். தோரணம் நடுவது போல் கனா கண்டேன், நாராயணன் யானை போல் நடந்துவது போல் கனா கண்டேன், பொற்குடங்கள் நிறைந்து வருவது போல் கனா கண்டேன் என்று சொன்னாள் ஆண்டாள். வேற என்னடி கனா கண்ட ஆண்டாள்? பொறிபுதமட்ட கனா கண்டேன் தோழிதான். எனக்கு வந்து லாஜஹோமம், இதெல்லாம் வரிசையில சொல்லலை, இதெல்லாம் லாஜஹோமம் நடப்பது போல் கனா கண்டேன், கைப்பற்றுவது போல் கனா கண்டேன், குங்குமம் அப்புவது போல் கனா கண்டேன், அம்மி மிதிப்பது போல் கனா கண்டேன். என்னுடைய சுவாமி நாதன் நாராயணன் அந்த பந்தற்கால் அந்த நட்டு வரும்போது அவர் மாப்பிள்ளையாக பாராத்துன்னு சொல்றா பாருங்க, அது போல் கனா கண்டேன். என்னுடைய ஒன்பது கஜ புடவையை அந்தரியான அம்பாள் வந்து எனக்கு அணிவிப்பது போல் கனா கண்டேன் என்று வரிசையாக ஒரு விவாகத்தில் சனாதன தர்மத்தில் ஹிந்து மதத்தில் என்னென்ன சடங்குகள் சொல்லப்பட்டிருக்கோ அத்தனையும் விரித்துரைத்து இதெல்லாம் எனக்கு நடந்தது போல் கனா கண்டேன்னு சொன்னா. சொன்ன பிறகு ஒரு நாள் அப்பாவானவர் வியந்து விட்டார் விஷ்ணு சித்தர். அவர் வடபெரும் கோயிலுடையான் பகவானுக்காக வைத்திருந்த தொடுத்து வைத்திருந்த மாலையை தான் அணிந்து, நன்னா பாருங்க குரு பரம்பரையில் என்ன சொல்றாருன்னா, சின்ன குழந்தை ஆண்டாள் கூரை உடுத்தி ஒன்பது கஜம் கட்டிண்டு திலகம் இட்டு கொண்டு காதில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள்லாம் சாத்திண்டு கொண்டை தரித்து பூமாலையை அணிவித்து தன்னுடைய அழகை ஒரு கண்ணாடியில் இல்லை அல்லது ஒரு கிணற்றில் கண்டு கொண்டிருந்தாள். இதை பார்த்து பெரியாழ்வார் வியந்து விட்டார். ஐயோ என் பொண்ணு இப்படி அபசாரப்பட்டுட்டாளே, இத்துணை நாட்களாக இவள் சூடி களைந்த மாலையைத்தான் நாம் பகவானுக்கு கொடுத்தோமோ என்று துக்கித்தார், சோகித்தார். நேரே சென்றார் பெருமாள் கிட்ட, அபசாரம் பண்ணிவிட்டேன், புது மாலையை தொடுத்துன்னு வரேன். புது மாலையை எடுத்துன்னு வந்தார். பெருமாள் கனவில் தோன்றி சொன்னார், இனிமே நீ புதுசா கொடுக்குற மாலை எனக்கு வேண்டாம், எப்போவுமே அவன் சூடி களைந்த மாலைத்தான் எனக்கு பிடிக்கும், அதுதான் எனக்கு வேண்டும்னு சொல்லிவிட்டார். அப்போது ஆண்டாள் கிட்ட பெரியாழ்வார் கேட்டார், யாரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அவ சொன்னா, மானிடவர்க்கு எம்மை பேச்சுப்படி வாழவில்லேன் கண்டாய் மன்மதனே, மனுஷனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஆழ்வார் துக்கித்தார், சோகித்தார். ஐயோ நான் எங்கேருந்து பிள்ளையை தேடின்னு போவேன், மனுஷனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா நான் எந்த தேவனுக்காக தேடி போவேன்னு அவரும் துக்கித்தார். ஆண்டாளுக்கும் துக்கம், அப்பா நம்ம எண்ணத்தை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரேன்னு. இந்த எண்ணம் வரும்போது இருவர்களுக்கும் கனவு. அதுதான் வாரணமாயிரம் இவளுக்கு வந்துடுத்து, இவருக்கு ஒரு கனவு. பெருமாள் சொல்லிட்டா நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அழைத்து வா, எங்கேன்னு சொல்லலை. உடனே ஆழ்வார் அடுத்த நாள் கார்த்தால எழுந்தார். உடனே பெண்ணை பார்த்து கேட்டார், உனக்கு பதரிகாசிரமம் பத்ரி நாராயணன் ரொம்ப அழகான அவதாரம், அர்ச்சாவதாரம், அங்கே கூட்டிட்டு போயிட்டுமா? ஐயோ அப்பா நான் மதுரை பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வளர்ந்து வாழ்ந்தவள், என்னால அவ்வளோ பனி குளிர் இதெல்லாம் தாங்கவே முடியாது. அடுத்தது துவாரகால இருக்கக்கூடிய ஸ்ரீநாத்ஜியை கல்யாணம் பண்ணிக்கிறியா? நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் சப்பன் போ சாட்டுண்டே இருப்பார். இந்த மாதிரி சாட்டுண்டே இருந்தாலும் எப்படிப்பா அவரை கல்யாணம் பண்ணிப்பேன்? பண்டர்பூர்ல இருக்கக்கூடிய விட்டலனை பண்ணிக்கிறியா? பண்ணிக்கலாம். அவர் என்னப்பா பேலன்ஸே இல்லாமல் ஒத்த செங்கல்ல நின்றுட்டு இருக்கார் விட்டல். அதனால அவர் அவர் எப்போ வீடெல்லாம் கட்ட போறார், அதனால இவரை நான் பண்ணிக்க மாட்டேன். புரி ஜெகநாத்தில் இருக்கக்கூடிய ஜெகநாத சுவாமியை பண்ணிக்கிறியா? பண்ணிக்கலாம். கூடவே நாத்தனாரான சுபத்ரா இருக்கா, அவ இருக்கக்கூடிய வீட்டுல நான் எப்படிப்பா போவேன்? திருப்பதி திருவேங்கடமுடையான பண்ணிக்கிறியாம்மா? பண்ணிக்கலாம்ப்பா. இப்ப நான் போய் நிக்கணும் பத்தாயிரம் ரூபாய் சீட்டை போய் வாங்க வேண்டியதுதான். அவரை பார்க்கறது பத்தினியே போய் பார்க்கணும்னா ஜலகண்ணி தள்ளி விட்டுட்டா எப்படிப்பா? சரி, எங்க உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை பண்ணிக்கிறியாமா? பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னவரா இருக்கார். குருவாயூர் அதை விட அழகா இருக்கார், ஆனா அவரை விட இன்னும் சின்னவரா இருக்கார். இவர் ஏறக்குறைய நான் தான் இவர் மடியில உட்காத்தி வச்சுன்னு வெளியில போகணும் போல இருக்குப்பா, முடியாது. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய தேவப்பெருமாள் எல்லாம் நன்னாதான் இருக்குப்பா. உங்க சுத்தி முத்தி பார்த்தா வெறும் பட்டு கடையா இருக்கு. ஏறக்குறைய நான் வீட்டுக்கே திரும்ப மாட்டேன் போல இருக்கு, கடை கடையா போயிட்டு இருப்பேன். இதுவும் வேண்டாம். என்னம்மா திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி, இப்போ அங்கே நிறைய மாடெல்லாம் சுத்தின்டே இருக்கேன், அதெல்லாம் கவலைப்படாதேப்பா, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். நான் ஆயிரம் பெண்ணாச்சே, மாடெல்லாம் நான் சமாளிச்சிருவேன். பெரிய மீசையை வச்சுட்டு இருக்காருப்பா, பயமா இருக்கு அவரை பார்க்கறதுக்கே. சரி, பார்த்த சாரதியும் வேண்டாம். வேற என்ன வேணாம்? உப்பிலியப்பன், அவர் ஏகபத்னி விரதன், பூமாதேவியை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். உப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருப்பார். ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்லப்பா, அத்தனை நாளும் எப்படி பிரசாதத்தை உப்பு இல்லாமல் சாப்பிட்றது? சரிம்மா, ரங்கநாதனையை பண்ணிக்கிறியா? கேட்குற பேரே ரொம்ப நன்னா இருக்குப்பா. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூட ரங்கநாதனையே பண்ணிக்கிறேன்ப்பான்னு சொன்ன உடனே அழகாக அலங்கரித்து தோழிக்கினியானில் ஏற்றிக்கொண்டு அகண்ட காவேரியை தாண்டி, அந்த அம்மா மண்டபத்தை தாண்டி, அடைவடைந்தானை தாண்டி, சித்திர வீதியை தாண்டி, உத்தர வீதியை தாண்டி நேர உள்ள போனா அந்த காயத்ரி மண்டபத்துல உற்சவர் அழகியமணவாளன் நம்பெருமாளுக்கு ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருந்தா. பட்டர்கள் இங்கு மாலையோடு நிற்க, பெரியாழ்வார் இங்கு ஆண்டாளுக்கு மாலையோடு நிற்க, ஒருவருக்கு ஒருவர் மாலை மாத்திண்டாளாம். நியூனாதிகத்வ சமதா விஷயை விவாதைகின்னு தேசிகன். எந்த பக்கம் ஜாஸ்தி எந்த பக்கம் கம்மி, எந்த பக்கம் ஜாஸ்தி எந்த பக்கம் கம்மின்னே எனக்கு தெரியலையே, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் உயர்ந்த தம்பதிகளாக காட்சி கொடுக்கின்றார்களேன்னு சொல்ல ஆண்டாளுக்கும் ரங்கநாதனுக்கும் ஆச்சரியமான விவாகம் நடந்தேறியது. இந்த விவாக மகோத்சவத்தை திருப்பாவையையும் கேட்டு, அவளுடைய தனியன் பிரபாவத்தையும் கேட்டு, அவளுடைய நாச்சியார் திருமொழியில இருக்கக்கூடிய சாராம்சமான விஷயங்களையும் கேட்டு, கடைசியாக அவளுடைய திருமண விசேஷத்தையும் கேட்ட உங்கள் அனைவரின் வீட்டிலும் மங்களங்கள் உண்டாகும். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அனுகிரகத்தால் நிச்சயமாக மங்களானி பவந்து என்று ஆச்சாரியன் சொல்லுவது போல் நல்லதே நடக்கும். உங்கள் வீட்டில் பிரிந்த தம்பதியினர் சேருவார்கள். கல்யாணம் ஆக வேண்டிய பெண் பிள்ளைகளுக்கு ஆண்டாள் நாச்சியாருடைய அனுகிரகத்தால், கோதாதேவியின் அனுகிரகத்தால் நிச்சயமாக கல்யாணமாகி சுபீக்ஷமாக இருப்பார்கள் என்கின்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. நமஸ்காரம்.
Dear Astika reader, I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year two thousand twenty-four. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with w w w dot deshikadaya dot org slash books. Namaskaram. Namaskaram Astikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland and Wellington, between the twenty-fifth of February and the twenty-fifth of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in Saint Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.